ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இது KM Selvam land properties. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சுத்தமான ஒரு ஏக்கரில் கரிசல் நிலம் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாக்கு உட்பட்ட இடம். இது மொத்தம் ஒரு ஏக்கர் இருக்குது. இது தார் ரோட்டில் இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. காத்தாடி பாதை, சுத்தமான செம்மண் பாதை இருக்குது. மொத்தம் ஒரு ஏக்கரு, ஒரு ஏக்கர் மூணு புள்ளி இருபது லட்சம் சொல்லியிருக்காங்க, மூணு லட்சத்தி இருபதாயிரம். வாஞ்சிமணியாச்சிலேருந்து கோயில்பட்டி பாதை போகிற பாதையில் இருக்குது. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாக்கு உட்பட்ட இடம். மொத்தம் ஒரு ஏக்கரு, சுத்தமான கரிசல் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு கையெழுத்து, ஒரே ஓனர் தான். இந்த நிலத்தை பற்றி மேலும் உங்களுக்கு தகவல் தெரியணும் அப்படின்னா நாங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்டை நீங்கள் கேட்டுக்கலாம். லோ பட்ஜெட்டில் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் தேடி தேடி போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.